அங்க ஓய்வெடுத்துகிட்டு இருந்த கழுதையை பார்த்ததும் அதுக்கு ஒரு யோசனை வந்துச்சு நாம காட்ட கடக்க இந்த முட்டாள் கழுதையை பயன்படுத்திக்கிடலாம்னு திட்டம் போட்டுச்சு அந்த குரங்கு உடனே அந்த கழுதை கிட்ட வந்து பேச்சு கொடுத்துச்சு குரங்கு இன்னும் எத்தனை நான் இப்படி அடிமையா வாடப் போறீங்க கழுதையாரே எங்கூட வாங்க நாம இந்த காட்டை தாண்டி அடுத்து இருக்கிற ஊருக்கு போய் நல்லா வாடலாம்னு சொல்லுச்சு அத கேட்ட கழுதையும் சரின்னு சொல்லிட்டு குரங்கு கூட பயணம் போக ஆரம்பிச்சுச்சு அப்ப ராத்திரி ஆன குரங்கு கழுதை மேலே ஏறி படுத்துகிடுச்சு மெதுவா கழுத நடக்க ஆரம்பிச்சுச்ச கழுதைய ஏமாத்தி உட்கார்ந்துகிட்டு ராத்திரி கூட பயணம் போட நினைச்சு தான் தான் இந்த உலகத்திலேயே இருமா போட தூங்க ஆரம்பிச்சுச்சு அந்த குரங்கு மறுநாள் சூரியன் உதிச்சதும் குரங்குக்கு ஒரே அதிர்ச்சியா போச்சு தன்னோட வாழ்நான் முழுசும் சிக்க சுத்தி நடந்த கழுத ராத்திரி முழுசும் அந்த குடிசையவே சுத்திக்கிட்டு இருந்திருக்குன்னு அப்பதான் குரங்குக்கு தெரிஞ்சது அப்ப சரியா அங்க வந்த விவசாயம் நடந்ததை புரிஞ்சுகிட்டு ஒரு குச்சி எடுத்து கழுதையும் குரங்கையும் அடிப்பி உன்னால நான் கேட்டேன் என்னால நீ கேட்டேன்னு ரெண்டும் வலிதாங்க முடியாம அழுக ஆரம்பிச்சுச்சுங்க